மெசேஜ் கேட்டு இருக்கியா மெசேஜ்ல தூங்கின்னு தானே இருப்ப கிளம்பு நீ ஃபெல்லோஷிப்ல இருக்கியா நானாவது பத்து ஃபெல்லோஷிப்ல இருக்கேன் கிளம்பு அம்மா உன் வைஃப கூப்பிட்டு வரல போறதே பரலோகம் அங்க அழுகையும் கவலையும் இல்லையா அதான் விட்டு வந்துட்டேன் ஓ அதுவும் சரிதான் ஃபர்ஸ்ட் யாரு வாங்கப்பா உங்க பேர் என்ன என் பேரு உப்பு உபவாசம் உன் பேர் இல்லை எப்படி இருக்கும் நீங்க தானே உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் என் பேரு உபவாசமணி உம் உம் உப்பு சார்ட்டு போச்சான் என் பேர் இல்லையா நான் ஆண்டவருக்காக அவ்ளோ ஜபம் பண்ணியிருக்கேன் அவ்வளோ உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க அப்போ நான் உள்ள போக முடியாதா நான் எங்க போறது நான் உப்பு உப்பு வாசம் அங்க என்ன சட்டியில உப்பு இல்லையா நீ வா உங்க பேர் என்ன என் பேரு நல்ல முத்து நான் ஊருக்கு நல்லது பண்ணியிருக்கேன் ஆண்டவருக்கு தசமபாகம் பாகம் நிறைய கொடுத்துருக்கேன் திட்டு ஆண்டு எல்லாம் திட்டு பண்ணோம் நீங்க ஆசீர்வச்சு கவர்மெண்ட் ஜாப் குத்தீங்க இது ஊர்ல லஞ்சம் வாங்கிட்டு அதுல தசமபாகம் பாகம் கொடுக்குது இதுல பெருமையா வேற பேசுது இதெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க அண்ணூரே போச்சா என்ன உன்னை உள்ள விடல நல்லது நான் மட்டும் போதாதான் பாவத்தை விட்டு மனம் திரும்பணுமா ஓ இது வேறயா ஒண்ணுல்லப்பா பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பழகிருச்சு எனக்கு ஓ பெர்ஃபாமன்ஸா கேப்ரியல் நீரு இந்த கேஸ் நான் பாத்துக்கிறேன் இந்தாமா உன்னோட பேரை சொல்லு என் பேர் ஜபவனி நிறைய ஜபம் பண்ணுவேன் வாரம் தவறாம சர்ச்சை போயிடுவேன் அந்நிய பாஷை கூட பேசுவேன் ஆண்டவரே ஒரே சர்ச்சில் அந்நிய பாஷை கோழாடியில் வேற பாஷை ஐயோ இவ்வளோலாம் உள்ளே விட்டுறாதீங்க பார்லோகமே ரெண்டாயிரம் ஆ சரி என் பேர் இல்லனா கூட பரவாயில்ல என் எதிர் வீட்டுக்காரி பங்கஜம் அவ பேர் இருக்கா அதை பார்த்து சொல்லுங்க அப்பாடா இப்போதான் நிம்மதியா இருக்கு என் பேர் இல்லன்னா கூட பரவாயில்ல அவ பேர் இல்லைல்ல அது போதும் நரகத்துக்கு வாடி உன் வாயை take மீ யாரு அந்த பொம்பளை இந்த கிளி உங்க பேர் என்ன என்னோட நீங்க பூமியில ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தீங்க உத்தம ஊழியக்காரனான உங்களை ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க கூப்பிடுறாரு நீங்க உள்ள போலாம் உங்க பேர் என்ன என் பேரு பிளஸ்ஸி உன் பேரு ஜீவ புஸ்தகத்துல இருந்து என்ன சொல்றீங்க நான் ஒரு பாவமே பண்ணது இல்லையே ஓ அப்படியாமா நீ கொஞ்சம் ஓரமா வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்ல நீ என்ன பாவம் பண்ணிருக்கான்னு இனிமே நீயே பாப்ப அடுத்து வாங்க உங்க பேர் என்ன ஐயா என் பேரு கண்ணம்மா ஐயா உன்னோட பேர் இல்ல நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பல அப்படின்னா என்ன இந்த டிவியில கூட பாவத்தை பத்தி ஏதோ சொன்னாங்களே நான் பிளஸ்ஸி அம்மா வீட்டுல பாத்தனே கூட தோ தோ தான் பிளஸ்ஸி அம்மா ஏமா இவ்வளவு நாள் உங்க வீட்டுல வேலை செஞ்சனே ஒரு நாள் கூட ஏசு பாவ பத்தி என்கிட்ட சொன்னதே இல்லையே நீங்க சொல்லி இருந்தா இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காதுல்ல இப்ப புரியுதா என்ன மன்னிச்சிருக்கணுமா என்னை விடுங்க பிளஸ்ஸி அம்மா என்னை விட சொல்லுங்க என்ன காப்பாத்துங்க அடுத்து வாங்க உங்க பேர் என்ன என்னோட பேரு பிரியா நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன் இங்கே என்ன நடக்குது ஹே பிளஸ்ஸி இங்கே என்ன பண்ற நீ யார் இவங்கலாம் அத நாங்கள் சொல்றோம் இவங்க பேச வேண்டிய காலத்தில் பேசல இப்போ நினைச்சாலும் பேச முடியாது பிளெஸ்ஸி அறுவடை காலத்தில் மௌனமாக இருந்தால் ரட்சிப்பு வராது நீங்க ரட்சிக்கப்படாததுனால உங்களால பரவ போக முடியாது இயேசுவா பிளெஸ்ஸி நீ கிறிஸ்டியன் தானே இயேசுவை பத்தி ஒரு வாட்டி கூட நீ சொல்லவே இல்லை தான் இங்கே நான் இருக்கேன் நீ சொல்லிருந்தா நிலம எனக்கு வந்திருக்காதுல்ல ப்ளீஸ் அவளை விட்டுருங்க ப்ளீஸ் என்னோட தப்பு தான் ப்ளீஸ் அவளை விட்டுருங்க ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க நான் தான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் நான்தான் ஆண்டவர் பத்தி அவருக்கு சொல்லாம போயிட்டேன் ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க என்னால தான் நான் சொல்லியிருந்தா அவள் பரலகம் வந்திருப்பாள் ப்ளீஸ் அவளை விட சொல்லுங்க இப்போ நீ யோசிச்சு பிரயோஜனம் இல்லை நீ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறதே ஆண்டவரை பத்தி இந்த ஆத்மாக்கு சொல்லாததுதான் காரணம் இப்ப உன்னால உள்ள போக முடியாது நான் பண்ண தப்ப பண்ணிடாதீங்க சுவிசேஷம் நம்ம விழுந்த கடமை அது நம்ம தெரிவிக்கலனா நமக்கு ஐயோ ஆண்டவரை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடுங்க உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட சொல்லிடுங்க